ஹாய் நண்பா, welcome back to S S unique. Actor Rashmika Mandanna அவர்கள் நான் எப்படி தளபதி ஃபேனாக ஆனேன் அப்படின்றத பற்றி ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என் லைஃப்பில் நான் ஃபஸ்ட்டு தேட்டரில் பார்த்த படம்னா அது கில்லி. ஸோ முதல் முறையாக தளபதியை தேட்டர் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது வேறு லெவல் ஃபீலை கொடுத்துச்சு. ஸோ அதுலேருந்து தளபதியோட ஒரு மிகப்பெரிய ஃபேனாக ஆகிட்டேன். அண்டு ரீசெண்டாக தான் கில்லி வந்து ஒரு ரீமேக் படம் அப்படின்றது தெரியும். ஸ்கூல் படிக்கும்போது நான் எல்லா ஸ்டேஜ்லேயும் டான்ஸ் ஆடும்போது அப்படி போடு சாங்க்கு தான் டான்ஸ் ஆடுவேன். இன்னமும் அந்த சாங் வேற லெவல் வைபாக இருக்கும். ஸோ அதுலேருந்து தளபதி திரிஷானு இவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க தளபதி ஃபேன்களாக ஆன மூமெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஃபேன்களாக இருந்து வாரிசு படத்தில் தளபதியோட நடிக்கவும் வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் கரெக்டாக தளபதி சினிமால இருந்து விலகிறதுக்கு முன்னாடி நடிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ட்ரீமே பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆயிருக்கும். அண்ட் ரீசெண்டாக இவங்க நடித்த புஷ்பா டூ படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடியை தாண்டி பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய பேன் இண்டியன் சக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. சும்மாவே படத்தோட வசூல் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. இதில் அல்லு அர்ஜுனை வேற அரெஸ்ட் பண்ணதால அதுக்கப்புறம் புக்கிங் இன்னும் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கான். ஸோ அந்த அரெஸ்ட் ஒரு ப்ரொமோஷன் தான் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் இருக்கலாம், பணத்துக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. அண்ட் Rashmika Mandanna அவர்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நடிக்க போற நேரடி தமிழ் படங்கள் பார்த்தீங்கன்னா டான் படம் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி இயக்குற எஸ்கே டுவெண்ட்டி ஃபோர் தான். தென் தனுஷ் அவர்களுடைய குபேரா படத்துலையும் நடிக்கிறாங்க. தென் குபேராவை நேரடி ஒரு தமிழ் படமா சொல்ல முடியாது, வாத்தி படம் மாதிரி ஒரு தெலுங்கு சாயல் படமா இருக்கும். அண்ட் தளபதிக்கு கீர்த்தி சுரேஷ் எப்படி ஒரு ஃபேன்களோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு வெறித்தனமான ஃபேன்கள் தான் Rashmika Mandanna அவர்களும். ஸோ தமிழ்ல இன்னும் நிறைய படங்கள் பண்ணட்டும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதி பற்றின அப்டேட் தெரிஞ்சிக்க மறக்காம எஸ்எஸ் யூனிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Okay, bye.